நடிகர் விஜய் திரையுலகிற்கு வந்து 32 வருஷம் ஆகுதுப்பா. ஏதோ நாளைய தீர்ப்பு இப்போ தான் வந்த மாதிரி இருக்குது. இதோ இந்த வீடியோ பேசுகிற இன்னையோட 32 வருஷம். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்து தவெகனுடைய மகளிர் அணி வந்து மாங்காட்டில் உள்ள காமாட்சி அம்மன் கோயிலில் தங்கத்தேர் இழுத்துருக்காங்க. வந்து விஜய் 32 வருஷம் வந்தது. இந்த 32 வருஷத்துக்கு முன்னாடி நாளைய தீர்ப்பு படம் அது இப்போ தான் வந்த மாதிரி இருக்குது. அந்த படம் வந்தப்போலாம் வந்து எப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் தெரியும். வந்து அவருடைய திரைப்பயணம் அப்படியே ஒவ்வொன்றா ஆரம்பித்து ஒரு 32 வருஷத்துக்குள்ள ஒரு மனிதன் இவ்வளோ பெரிய புகழ், அந்த புகழை தாண்டி அரசியல் களத்திற்குள் வந்து ஒரு தமிழக அரசியல் ஒரு முக்கிய இடத்தை பிடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இதெல்லாம் மீறி ஒரு பெரும் செல்வாக்கோடு திரைத்துறையில் இருக்கும் பொழுது அதை ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு அரசியலுக்கு வர்றதுக்கெல்லாம் பெரிய தைரியம் வேணும். இது ஒரு விஷயம். குறிப்பாக விஜய் அரசியலை யாரை பின்பற்றுகிறார்? இவரை தான் பின்பற்றி ஆவணுங்க. இவங்க தான் எல்லாரும் பின்பற்றியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆரை பின்பற்றாதவர்கள் கிடையவே கிடையாது. அது என்னன்னு நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக விஜயகாந்தை முன்னிறுத்த வேண்டும். ஏன்னா நாளைய தீர்ப்பு முதல் படம் ரிலீஸ் ஆகிடுச்சு, எல்லாரும் போய் பார்த்தாங்க. நாங்களாம் கூட போய் அந்த படத்தை ரொம்ப ஆவலோடு பார்த்தோம். காரணம் என்னன்னா, எஸ் ஏ சந்திரசேகர் அப்போ வந்து ஒரு பிரபலமான இயக்குனர். எஸ்ஏசியினுடைய மகன் அறிமுகமாகிறார், எஸ்ஏசியுடைய மகன் அறிமுகமாகிறார் அப்படின்ற அந்த ஒரு நியூஸ் தான் பெரிய விஷயமாச்சு. எல்லா பத்திரிகைகளும் எழுத ஆரம்பித்தாங்க. நாளைய தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி ஜெமினி சினிமான்னு ஒரு பத்திரிகை வந்தது. பெரிய பெரிய ஸ்டில்லு போடுவாங்க வந்து ஒவ்வொரு பக்கத்துக்கும் விஜய் படத்தை. இதுதான் எஸ் ஏ சந்திரசேகரோட மகன் அப்படின்னு அந்த படம் ஓகே ஓட ஆரம்பிச்சது. ஆனாலும் விஜய்க்கு இந்த ஒரு படம் சரியா இருக்குமா, இதுக்கப்புறம் இவர் நடிகராக நிற்க முடியுமா, நிறைய ஒன்றும் எடுபடுற மாதிரி இல்லையே, உருவ கேலி, அப்புறம் முகம் கேள்வி, நடிப்பு கேள்வி, இதெல்லாம் கேள்வியெல்லாம் நடந்தது. ஸ்பாட்லேயே அந்த நாளைய தீர்ப்பு படம் வந்து அவங்களுடைய சொந்த படம், அவங்க அப்பா டைரக்ட் பண்ணுறாரு. விஜய் அப்படி ஒரு சீன் நடிக்க போகும்பொழுது காது படவே வந்து பேசுவாங்க வந்து, என்னய்யா இது இப்படி ஒரு மூஞ்சி, எஸ் ஏ சந்திரசேகருடைய மகனால் வந்து இதெல்லாம் ஒரு வாய்ப்பு, இதுக்கு மேலே எவ்வளோ பேர் வடபழனி ஏவிஎம் ஸ்டுடியோக்கு வெளியெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது முணுக்குன்னு விஜய்க்கு வந்து அழுக வந்துடும், கோவம் வந்துடும். அதை தாண்டி ஓரமாக வந்து உட்காந்தவொடனே எஸ் ஏ சந்திரசேகர் கூப்பிட்டு பேசுவாராம். ஏன்னா தன் மகன் நடிக்க வரணும்னு அவருக்கு முதல்ல விருப்பம் இல்லை. அது பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. ஆசைப்பட்டது பையன்தான். யாரையும் அறிமுகப்படுத்துறீங்க, நம்ம பையனை வந்து நீங்கள் அறிமுகப்படுத்தக்கூடாதுன்னு அம்மா சொன்னதுனால், அது யார் விஜயோடைய அம்மா சோபா சந்திரசேகர் சொன்னதுனால வந்துச்சு. ஆனால் எஸ்எஸ்சிக்கு என்னன்னா நடிப்பு சாதாரண விஷயம் கிடையாது. அதை மீறி நடிக்க வந்துட்டா அதில் நிற்கிறது நிலையாக நிற்கிறதுக்கு வந்து பெரிய போராட்டம் இருக்குது. அது முடியுமா, இங்கே அவ்வளோ சும்மா பார்க்குறப்ப நடிப்புன்னு சாதாரணமாக சொல்லிடலாம் அப்படின்னு விஜயோடைய பலம் என்னன்னு தெரியாமல் அவர் ஒரு கணக்கு போட்டார். விஜய் காது படவே பேசுகிறாங்க, செட்டுக்குள்ள அழுக வருது, போய் ஓரமாக உக்காந்துக்கிறாரு.
அப்போ எஸ்ஐசி சொல்றாரு, இதை நீ நடிக்கிறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணியிருக்கணும், இப்போ அழுது என்ன பிரயோஜனம், வந்தாச்சு, உள்ள இறங்கியாச்சு, ஆற்றில் இறங்கு கடந்து கொள்ளலாம்னு ஒரு பழமொழி இருக்கு. நீங்க ஆற்றுல இறங்கிடுங்க, அது தண்ணி அதிகமாக போதா கம்மியாக போதா, சரி அதிகமாக போனால் ஒரு தக்க கிடைக்குதா, ஒரு மரம் கிடைக்குதா, இல்லை இது இடுப்பளவு தான் தண்ணி இருக்குதா அப்படின்னு இறங்கின பிறகு தான் தெரியும். அப்படி இறங்கியாச்சு, இதுக்கு பிறகு வந்து பின்வாங்கிறது சரியில்லை. இப்படியெல்லாம் கேலி பண்ணுவாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. நீ எஸ் ஏ சந்திரசேகருடைய மகனாக இருந்தாலும் பின்னாடி தான் பேசுவாங்க. எஸ் ஏ சந்திரசேகருடைய மகனாக இல்லாமல் இருந்தால் நேரடியாக பேசுவாங்க. நான் பார்த்துருக்கிறேன், நான் பல ஹீரோக்கள் படங்களில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அந்த ஹீரோக்களை எல்லாம் செட்டில் வச்சே கேலி பண்ணியிருக்காங்க, டைரக்டர் திட்டிருக்காங்க. ஏன் நானே கூட திட்டிருக்கிறேன், விஜயகாந்த் திட்டிருக்கிறேன், பல ஹீரோக்களை திட்டிருக்கேன். திட்டு தான் வாங்கி தான் ஆகணும், உன்னை நீயே இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், இந்த நடிப்பில் அடுத்த கட்டம் என்னன்னு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் ஒரு ஊக்கப்படுத்தி நடிச்சது. ஆனால் சில நேரங்களில் ரொம்ப இதுவாகி போய் தனிமையில் வந்து விஜய் அடுத்ததாகலாம் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. இப்போ நாளைய தீர்ப்பு வந்த பிறகு ரைட்டு, இந்த பையன் ஒன்றும் பெரிய இதெல்லாம் வரமாட்டாருங்க அப்படி இப்படிலாம் சொல்லிட்ட பிறகுதான் விஜயகாந்த் செம்ம பீக்கில் இருக்கார். எல்லாருக்குமே தெரியும். செந்தூர பாண்டியன் ஒரு படம், அந்த செந்தூர பாண்டியில் தன்னுடைய தம்பியாக அப்படி கையை தூக்கி அப்படி நிறுத்தினது தான். ஒரு வளரக்கூடிய ரெண்டாவது படத்தில் வரக்கூடிய ஒரு ஹீரோவை சண்டை போட வச்சுட்டு உட்காந்துன்னு வேடிக்கை பார்க்கறது எந்த ஹீரோவும் ஒத்துக்க மாட்டாங்க. விஜயகாந்த் உட்காந்துட்டு இருப்பாரு, ஃபைட் பண்ணு அப்படின்னு. இந்த செந்தூர பாண்டிக்கு பிறகுதான் விஜயகாந்த் என்கின்ற அந்த சூரியன், அந்த சூரியனுடைய வெளிச்சத்தில் ஒரு சந்திரனாக விஜய். அதே சமயத்தில் தன்னுடைய இந்த வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டவர், அதை தாண்டி தன்னுடைய திறமையை வளர்த்து கொண்டவர் வந்து விஜய். மாற்று கருத்து இல்லவே இல்லை. பல காட்சிகள் ஆரம்பத்தில் டூப் படாமலே நடிச்சார், ரிஸ்க் எடுத்து நான் பண்றேனா அப்படின்னு. டான்ஸ்ல இன்னைக்கு வரைக்கும் அவரை வெல்றதுக்கு ஆள் இல்லை. அப்படி அப்படியே அவருடைய சினிமா ஜானர் வளர்ந்துக்கிட்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் விஜய்க்கு நடிக்க தெரியாது அப்படின்னு போது தான் பூவே உனக்காகன்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் முரளியை வச்சு பண்ண வேண்டியது இவருக்கு வந்தது. வந்து பூவே உனக்காக நடிச்ச உடனே வேற லெவலில் மாறிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லவ் படம், அப்புறமா கொஞ்சம் ஆக்ஷன் படம் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு ஆக்ஷனே வராதா அப்படின்னும் பொழுதுதான் திருமலைன்னு ஒரு படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட். கில்லி வேற லெவலு, போக்கிரி அதை விட இது சரி, இவர் வந்து ரீமேக் படத்தில் தான் நடிப்பார் போல இருக்குது அப்படின்னும் பொழுதுதான் விஜய்க்கு மிகப்பெரிய திரைவாழ்வில் விஜய் மக்கள் பிரச்சனையை சமுதாய பிரச்சனையை பேசக்கூடிய படமாக கத்தி படம் அமைஞ்சது. அந்த லைனப்பை தான் கரெக்டாக பிடிச்சாப்புல, அதை தான் பிடிச்சாப்புல. பிடிச்சி அதுல இருந்து ஆரம்பிச்சது தான் விஜயோடைய ஒரு பீக்குன்னு சொல்லலாம் வந்து. ரைட்டு, இதையெல்லாம் மீறி ஒரு 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர், ஒரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் ஹவுஸ்ஃபுல் காட்சிகள், டிக்கெட் வந்து விற்பனை வந்து வெளி மார்க்கெட்டில் 2000 முதல் 3000 வரை விற்கக்கூடிய ஒரு நடிகர் அரசியல் களத்திற்குள் வரப்போகிறார் வரப்போகிறார் வரப்போகிறார்னா இவரால் வரவே முடியாதுங்க. அதெல்லாம் சும்மா இவரெல்லாம் வந்து எத்தனை பேர் வந்து ஜாம்பவான்லாம் இங்கே வந்து தத்தளிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இவர் சும்மா வந்து ஆடியோ லான்ச்சிலே குட்டி கதை எப்போ பேச ஆரம்பிச்சார் இவர்? புலி படத்துக்கு. புலி படத்துக்கு முன்னாடி எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் விஜய் வந்து ஒரு சில வார்த்தைகள் தான். நாங்களாம் சினிமா பத்திரிகையாளர்லாம் சினிமா ப்ரெஸ் மீட்லாம் கலந்து பார்த்துருக்கோம். விஜய் பேசுறதை விட எஸ்எஸ்சி தான் அதிகமாக பேசுவார். அது அதிகமாக பேசவே மாட்டார். புலி படத்துக்கு பிறகு தான் ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சாக அவர் பேசி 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 குட்டி கதைகள் ஃபேமஸ் ஆச்சு. அவர் பேசுறது வந்து ட்ரெண்டிங்கில் ஆச்சு, ட்ரோல் ஆச்சு, கவனிக்கப்பட்டது. இவர் அரசியல் களத்துக்குள்ளே எப்படி தாக்கு பிடிப்பாருங்க, அதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு பொழுது வந்தாச்சு. பிப்ரவரி மாதம் கடந்த ஆண்டு தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியோட பேரை X வலைதளத்தில் அறிவிச்சாச்சு. அப்புறமா கொடியை வந்து ஆஃபீஸில் ஏற்றியாச்சு. மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு. அந்த மாநாடு விக்கிரவாண்டியில் கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி 10 லட்சம் பேர் மிரண்டு போயிட்டாங்க. இந்த இதெல்லாம் சும்மாங்க வந்து இதெல்லாம் வந்து யாருங்க விஜய்க்கெலாம் வந்து சும்மா விசில் அடிப்பாங்க பார்ப்பாங்க, அதெல்லாம் வரமாட்டாங்கன்னு ஒன்று வண்டி வண்டியாக, லாரி லாரியாக, சாரை சாரையாக அத்தனை பேர் அடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ தமிழக அரசியல் களத்துக்குள்ள வருகிற 2026 விஜய் யாருடன் கூட்டணி அப்படின்னு கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கூட ஆகல, யார் கூட கூட்டணி அப்படின்னு பேசுற அளவுக்கு ஒரு வளர்ச்சி அப்படின்னா அது இத்தனை காலம் இந்த 32 வருஷம் இருக்கு இல்லைங்களா, இந்த சினிமாவுடைய உழைப்பு தான், இந்த மக்களுடைய செல்வாக்கு தான், இந்த ரசிகர்கள் தான் தொண்டர்களாக மாறியுள்ளார்கள், இந்த ரசிகர்கள் தான் வாக்காளர்களாக மாறப்போகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்விதான். சரி, இவர் எம்ஜிஆர் விஜயகாந்த் அரசியலை ஏன் பின்பற்ற வேண்டும் அப்படின்னா நிச்சயமாக பின்பற்ற வேண்டும். எம்ஜிஆருடைய அரசியலை பின்பற்றாதவர்கள் யாருமே கிடையாது தமிழகத்தில். வந்து அவர் தான் வந்து ரியல் ஹீரோ, அரசியலும் ஒரு ஹீரோ அவர்கள். இப்போ நேற்று பனையூரில் நடந்த சம்பவம் நான் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு ஒன்றும் விஜய் மேல காழ்ப்புணர்ச்சி அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு வெள்ளம் தத்தளிக்கிறாங்க, விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி, திருவண்ணாமலை கோரத்தாண்டம் ஆடி இருக்குது. நீங்கள் சென்னையிலிருந்து இந்த ஊருக்கு பயணப்படுற நேரம் வந்து 3 மணி நேரம், 3 மணி நேரம், 3 மணி நேரம், எவ்வளோ நேரம் ஆகிட போகுது? அது போங்க, என்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துட போகுது? பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு வந்து போலீஸ் இருக்காங்கல்ல, எல்லாரும் எல்லா அரசியல் தலைவரும் போறாங்க இல்லைங்களே, போயிட்டு வந்திருக்கலாமே. சரி, பக்கத்தில் இருக்கிற டிபி சத்திரத்திற்கு அங்கேயாவது போய் அந்த நிவாரண பொருளை கொடுத்துருக்கலாமே, அவங்கள வர வச்சு கொடுக்குறீங்களே அப்படின்னு கீழே கமெண்ட்ஸ்ல என்ன கேட்குறாங்க, இது ஒரு பண்ணையார் மனப்பான்மை அப்படின்லாம் கேட்குறாங்க, சொல்றாங்க. ஏன் இப்படி? ஆனால் விஜய் சொல்ற காரணம் என்னன்னா, இது மாதிரி ஃப்ரீயா உட்காந்து அவங்க கிட்ட பேச முடியாது அப்படின்னு, இங்க பேசுறதுக்கான நேரம் இல்லையே அப்படின்னு. சரி, இந்த இடத்துல தான் நீங்க எம்ஜிஆருடைய அரசியலை பின்பற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம். எம்ஜிஆர் வந்து அரசியலுக்கு வரல, முதல்வர் ஆகல, எதுவும் இல்லை. அவர் வந்து விஜயவாகினி ஸ்டுடியோவுக்கு போயிட்டு இருக்காரு. இதே போல ஒரு டிசம்பர் மாதம் மழைக்காலம், பெரிய அடி அடின்னு மழை அடிச்சு ஊத்துது. அப்போ வந்து கோடம்பாக்கம் பிரிட்ஜு கிடையாது, வந்து கோடம்பாக்கம் கேட்டில் வந்து வெயிட் பண்ண ட்ரெயின் போற வரைக்கும் வந்து ட்ரெயின் போய் முடிக்குது, கேட்டை திறக்கிறாங்க, அப்படி கடந்து போகிறாரு. ஒரு ரிக்ஷா ஓட்டுநர் மழையில, கொட்டுற மழையில உள்ள உட்கார வச்சுக்கிற பயணியை வந்து ஒரு தார் பாய் போட்டு அவங்களுக்கு மட்டும் பாதுகாப்பாக வச்சுட்டு இவர் நனைஞ்சுக்கிட்டே ஓட்டுறாரு. இந்த தண்ணியை வந்து எடுத்து எடுத்து போட்டு மாதிரி ஒரு கார் வழியா எம்ஜிஆர் பார்த்துக்கிட்டு போகிறார்.
கோடம்பாக்கம் லிபர்டி தேட்டரை தாண்டி அப்புறம் பவர் ஹவுஸ் ஆண்ட ஒரு ரிக்ஷாக்காரரை பார்க்குறாரு. அவரும் பார்த்தீங்கன்னா அந்த நடுங்கிக்கிட்டு ஓட்டுறாப்புல இவர் மனசில் ஒரு மாதிரி அது ஓடிக்கிட்டே இருக்குது. போய் அந்த படப்பிடிப்பை கலந்துக்கிறாரு விஜயவாணியில். ஈவினிங் வந்து மழை ஹெவியாக இருக்குது, ஷூட்டிங்கை கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிடுறாங்க. திரும்ப அதே வழியாக வராரு. வரும்பொழுது அவர் கண்ணில் அதே போல் ஒரு 5-6 ரிக்ஷாக்காரர்கள், அப்போ ஆட்டோலாம் கிடையாது, பார்க்குறாரு, நடுங்கிக்கிட்டு ஓட்டுறாங்க. வந்து வீட்டுக்கு வந்து தன்னுடைய அண்ணன் சக்கரபாணிக்கிட்ட இதை சொல்கிறாரு. வந்து எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம், உடம்பை வருத்தி ரிக்ஷாவை இழுத்து தான் ரிக்ஷாவில் உக்காந்துக்கிற அந்த பயணிகள் வந்து நினையக்கூடாதுன்ட்டு இவங்க நினைச்சிட்டு போகிறாங்க, எவ்வளோ பெரிய குடும்பம், என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் சக்கரபாணி எதை சொன்னாலும் எம்ஜிஆருடைய அண்ணன் வந்து கொஞ்சம் நகைச்சுவையாக சொல்லக்கூடியவர், எல்லாருக்கும் ஒரு ரெயின் கோட் கொடுக்க வேண்டியதுதான், வேற என்ன அப்படின்ட்டு அவர் கிண்டல் பண்ணுறாரு. இதுதான் எம்ஜிஆருக்கு ஒரு தாட்டா, அவர் கொடுத்தா என்ன அப்படின்றாரு. வந்து எப்பா இது எப்படி வந்து சாத்தியமாகன்றார். வந்து தம்பிக்கிட்ட கொடுத்தா என்ன அப்படின்றார். கொடுக்கலாமே, முடியுமான்றாரு. அதெல்லாம் முடியுண்ணே, நீங்கள் கம்முனு இருங்க அப்படின்ட்டு ஆர்.எம். வீரப்பன் அவர்களை கூப்பிடுறாரு. சென்னையில் மொத்தம் எத்தனை ரிக்ஷாக்காரர்கள் இருக்காங்கன்னு கணக்கு எடுக்கின்றாரு. அவர் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்தில் எடுத்துன்னு வந்துடுறாரு. மொத்தம் 5000 பேர் இருக்காங்க. மொத்தம் 5000 பேர் இருக்காங்க. 5000 பேருக்கு ரெயின் கோட்டு தச்சா எப்படி ஆகும்? அப்போ வந்து ரெடிமேட்லாம் வைக்காது, ரெயின் கோட்டு தொப்பியோட தச்சிடலாம் அப்படின்னு. எவ்வளோ நாளில் கிடைக்கும்? ஒரு 3 நாளில் கிடைக்கும். எனக்கு 2 நாளில் வேணுன்றார். 2 நாளில் கிடைக்குன்றார். ஏன்னா அதுக்குள்ள மழை நின்று போச்சுன்னா அந்த நேரத்திற்கு காலத்தே உதவி செய்கிற ஒரு விஷயம் தான் பெரிய விஷயம். அதனால தான் 2 நாளில் வேணுன்றார். 2 நாளில் 5000 ரெயின் கோட்டு தச்சு ரெடியாக இருக்குது ஒரு குடோனில். எம்ஜிஆர் போய் பார்க்குறாரு, எவ்வளோ ரிக்ஷாக்காரர்கள் இருக்காங்க அப்படின்பொழுது ஒவ்வொரு ஏரியாவிலையும் எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்காங்க, எக்மோரில் எவ்வளோ பேர், கோடம்பாக்கத்தில் பேர், நுங்கம்பாக்கத்தில் எவ்வளோ பேர், இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்பொழுது அந்தந்த ஏரியாவுக்கு எடுத்து போய் அந்த ரெயின் கோட்டை கொடுத்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. எம்ஜிஆர் அதுதான்றார் வந்து. அப்போ வந்து ஒவ்வொரு ஏரியாவை போய் எம்ஜிஆர் கொடுக்க முடியாது, ஏன்னா வந்து கூட்டம் வந்துடும். அது சமயம் சரியில்லைன்னா ஒரு 2-3 ஏரியாவில் கொடுத்துட்டு மீதியை வந்து நீங்கள் ஆரம்பி மற்றவங்களாம் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணி ஒரு ஏரியாக்குள் போய் ஒரு கோடம்பாக்கன்னு வச்சுங்களேன், அங்கே போய் ரிக்ஷாக்காரர்களிடம் எம்ஜிஆர் இதை கொடுக்க சொன்னார் அப்படின்னு வாங்க மாட்டேன்றாங்க. எம்ஜிஆரே வந்து கொடுத்தாதாங்க வாங்குவோன்றாங்க. எங்களுக்கு ரெயின் கோட்டை தாண்டி எம்ஜிஆருடைய கையில் வாங்கினால்தான் எங்களுக்கு பெருமை, அவர் வந்து கொடுத்தாதான்னு தகவல் அங்கே போது எல்லா ரிக்ஷாக்காரர்களும் இதுதான் சொல்கிறாங்க. சென்னையில் உள்ள 5000 ரிக்ஷாக்காரர்ல 4500 பேர் இதுதான் சொல்கிறாங்க, வாங்க மாட்டேன்றாங்க. எம்ஜிஆருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒவ்வொரு இடமா போய் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண முடியாது, அவ்வளோ மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு ஐடியா பண்றாரு. அண்ணாவுடைய தலைமையில் லேக் ஏரியா, நுங்கம்பாக்கம் லேக் ஏரியாவில் எல்லாரையும் வர வச்சு ஒரு பொது மேடை போட்டு கொடுப்போம் அப்படின்றாரு. அப்போ எல்லா ரிக்ஷாக்காரர்களும் வராங்க, வந்து வந்து ஒவ்வொரு பகுதியாக நின்று வாங்குறாங்க. அப்போ எம்ஜிஆர் பேசுறாரு, நான் தான் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கணும், ஆனால் நிறைய இடங்கள்ல எங்களால் சென்னையில் அவ்வளோ இடம் இருக்குது, ஒரு சில இடங்கள்ல மட்டும் நான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணப்போ நீங்கள் கோச்சிக்கிட்டீங்க, அதனால தான் இந்த ஏற்பாடு உங்களை வரவழைச்சிருக்கிறேன், இது எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு அந்த சொல்கிற வார்த்தை வந்திருக்கு இல்லைங்களா. இதுதாங்க எம்ஜிஆருடைய அரசியல்.
இப்போ என்னன்னா, இதுதான் விஜய் ஒன்றும் பொருள் எடுத்துமே கொடுக்க தேவையில்ல. விழுப்புரத்தில் கொஞ்ச நேரம் அப்படி ஒரு பார்வை மக்கள் முன்னாடி, கடலூர்ல, திருவண்ணாமலையில், விக்கிரவாண்டியில பார்த்துட்டு உங்களுக்கு நான் இருக்கிறேங்க, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, நிவாரணப் பொருள் வந்துகிட்டு இருக்கு, நான் அமுச்சு வைக்கிறேன், நான் களத்தில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தா எப்படி இருக்கும் வந்து. இதுதான் விமர்சனம். இதே எம்ஜிஆருடைய ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது. முதலமைச்சர் ஆயிட்டாரு, பெரும் மழை, ஒரு மழை, அவருடைய ராமாவரம் வீட்டில் தண்ணி வந்துடுச்சு, சென்னை முழுக்க பெரிய வெள்ளம், அதிகாரிகள்லாம் முடக்கி விடுறாரு, கட கட கடன் எல்லாத்தையும் போய் செய்யுங்க அப்படின்னு. இவர் தாஜ் ஹோட்டலில் போயிட்டு தங்கிறாரு. ஏறக்குறைய தலைமைச் செயலகத்தையும் அங்கே கொண்டு வந்துடுறாரு. தாஜ் ஹோட்டலில் தங்கிறாரு. எல்லா அதிகாரியும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த மழை வெள்ளத்தை பயன்படுத்தி ஒரு அதிகாரி ஒரு ஊழல் வேலையை பண்ணிட்டாருன்னு அவருக்கு ஒரு ரிப்போர்ட் ஒன்று வருது. கடுப்பாயிடுறாரு. மக்கள் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கான், இருக்க இடம் இல்லை, படுக்க பாய் இல்லை, அப்படி இருக்கிறான். இந்த நேரத்தில் ஊழலான்ட்டு சஸ்பென்ஷன் ஆர்டர் எழுதிட்டார். எழுதி இந்த ஹோட்டலில் அந்த அதிகாரி வர சொல்லுங்க அப்படின்னு. வர சொல்ல உடனே என்ன ஆயிடுச்சு, இவருக்கு வந்து அந்த அதிகாரிகிட்ட எல்லாரும் வந்து என்ன சொல்றாங்க, எம்ஜிஆர் நீ பார்க்க போனால் லஞ்ச் டைமில் போன்றாங்க. சாப்பாட்டு டைமில் போனால் அவர் வந்து அந்த கோவத்தை மறந்து உன்னை உட்கார வச்சு சாப்பிட சொல்லுவார், நீ சாப்பிட்ரு, மனசு குளிர்ந்து போயிடும், உன்னை ஒன்றும் பண்ண மாட்டார், வார்ன் பண்ணி அனுப்பிச்சிடுவாருன்றார். இவர் அதிகாரி அவர் காலையிலே வர சொல்கிறாரு, அதோ வராரு இதோ வராருன்னு சொல்லி அதே போல் அவருடைய லஞ்ச் டைமுக்கு போய் போகிறாரு. அவருக்கு டேபிளில் இலையெல்லாம் வச்சிருக்குது. அப்படியே கடுகடுன்னு முகத்தோடு பார்க்குறாரு. இவர் அப்படியே நிற்கிறாரு. உன் மேலே நிறைய குற்றச்சாட்டு இருக்குது, எல்லாம் ஆதாரத்தோடு வந்திருக்குதுன்னு அப்படியே கூனி குறுகி நிற்கிறாரு. சாப்பிட்டீங்களான்றாரு. தலையாட்டுறாரு. சாப்பிட்டீங்களா இல்லையான்றாரு. இல்லைன்னு அவருக்கு ஒரு இலையை போடுங்கன்றாரு. இல்லைங்க போடுங்க, சாப்பிடுங்க முதல்ல அப்படின்றாரு. அப்பாடா சொன்னது ரைட்டு, தெரிஞ்சு போச்சு அப்படின்ட்டு அவர் ரொம்ப அப்படியே வந்து இருக்கையோட நுனியில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. சாப்பிட்டு முட்டு எல்லாம் முடிச்ச பிறகு உங்கள் மேலே இருக்கிற குற்றச்சாட்டுக்கு என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்றாரு. அதெல்லாம் போய் சார் அப்படின்ட்டு இழுக்கிறாரு. அந்த சஸ்பென்ஷன் ஆர்டரை தூக்கி மூஞ்சில் அடிக்கிறாரு. உங்களை நான் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறேன், கிளம்புங்கன்னு சோத்தை போட்டு அனுப்புறது. இது ஒரு ஆளுமையான ஒரு விஷயம். வந்து என்றைக்கும் மன்னிக்க மாட்டேன் நான். தவறு தவறு தான். 2015 வெள்ளம் சென்னையை வந்து கோர தாண்டவம் ஆடிடுச்சு. சென்னை முழுக்க அங்கங்கே குப்பை, குப்பையே அல்லலை, குப்பை அல்லலை, குப்பை அல்லலை, அங்கங்கே வந்து கும்பல் கும்பலாக கிடக்குது. தொற்று நோய்க்கான அபாயம் நிறைய இருக்குதுன்றாங்க. செவிய சாய்க்கல மீடியாக்கள் பேசுது. விஜயகாந்த் இறங்கிட்டார் களத்தில். இன்னைக்கு அந்த போட்டோஸ் இருக்குது. நேரடியாக களத்தில் இறங்கிட்டார். ஒவ்வொரு பகுதியாக தன்னுடைய தொண்டர்கள், தன்னுடைய கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டு எடுத்துன்னு வந்து மண்வெட்டி வச்சு தூக்கி போடுங்கன்னு. அதுக்கப்புறம் மீடியாவில் ஃப்ளாஷ் ஆன உடனே வெளியூர்களில் இருந்தெல்லாம் வந்து நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சியிலேருந்து தான் வெளியூர்கள்லேருந்து ஆட்களை கொண்டு வந்து இங்கே அதெல்லாம் எடுத்தாங்க வந்து. அதுதாங்க வேணும் வந்து. திரும்பவும் சொல்கிறது தான். இன்னைக்கு 32 வருடம் சினிமாவை தாண்டி ஒரு அரசியல் களத்திற்குள் விஜய் வந்திருக்கிறார். அவர் பனையூர் அரசியல் மட்டும் செய்யக்கூடாது என்பது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மகளிர் அணி, மாங்காட்டில் தங்கத்தேர் இழுத்திருக்காங்க. உங்களை முதல்வர் நாற்காலியில் உட்கார வைக்க ஆசைப்படுகிறார்கள். உங்களுடைய முதல் ஓட்டு உங்களுக்கு தான் அப்படின்னு இன்றைய இளைய தலைமுறைகள் காத்துக்கிட்டு இருக்காங்க. விஜய் வாங்க வெளியே, மக்களோடு மக்களாக பயணியுங்கள். உங்கள் மக்களுக்கான தலைவனாக நீங்கள் மாறுங்கள். 2026 வெகு காலத்தில் இல்லை, இதோ நெருங்கிவிட்டது என்பதுதான் என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.